என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
ஏன் இப்படி 3 மணி வரைக்கும் தூங்காம உட்காந்துருக்கீங்க? என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடம்பு கெட்டு போகாதா?
ஏம்மா உனக்கு தெரியாதா? 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அமெரிக்கா சவுதியிலேருந்துலாம் பேசுகிறாங்க. லைவில் வீடியோ போட்டுட்ருக்கேன்.
10 மணிக்கு முடிஞ்சிருது தானே, அதுக்கப்புறம் படுத்து தூங்கலாம் தானே. அதுக்கப்புறம் 3 மணி வரைக்கும் புக்கை வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே டாக்டர் சொன்னார் தானே, தலை வலிக்குது, ரொம்ப நேரம் செல்லு பார்க்காதீங்க, புக் படிக்காதீங்க, சீக்கிரமாக 10 மணிக்கெல்லாம் தூங்குங்க, காலையில் எழுந்திரிச்சு போய் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தானே. அப்போ ஏன் நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் மார்க்ஸு லெனின்னு படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ என்னதான் செய்யறது?
என்னடியும்மா பண்ணுறது? அதெல்லாம் படித்து தானேம்மா ஆகணும். படித்தா தானே எல்லாத்துட்டையும் எதுவுமே சொல்ல முடியும்.
படிக்கணும்னா அதை காலையில் படிக்கலாம், ஃப்ரீயாக இருக்க டைமில் மதியத்தில் படிக்கலாம், நைட்டில் கொஞ்சம் தூங்கலாம் தானே. நீ அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன்னு இப்போ எப்போ தான் தூங்குறது? உடம்பையும் பார்த்துக்கணும் தானே.
உனக்கே தெரியாதா காலையில் டைம் இல்லை, அதனால தான் நான் படிக்க காலைல டைம் இல்லாதனால தான் நான் நைட்டில் படிக்கிறேன். அவங்களுக்குலாம் நிறைய நம்ம சொல்லணும்ல, அவ்வளோ பேர் நம்மளோட மதிப்பு கொடுத்து பேசுகிறாங்க.
கண்ட நேரமாக இப்படி படிச்சுக்கிட்டு இருந்தால் இப்படி தான் உடம்ப பார்த்துக்கிறது.
சரி சரி, நான் முயற்சி பண்ணுறேன், ஏதோ ஒன்று பார்க்கலாம்.
எங்கே பண்ணுறீங்க? தூங்குறதுக்கு 3 மணி ஆகுது, காலையில் 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறீங்க. என்ன சார் இப்போ உடம்பு கெட்டு போயிருக்கானே இருக்குது. போகிற போக்க பார்த்தா உங்களுக்கு கண்ணு ஆப்ரேஷன் தான் பண்ணி கருப்பு கண்ணாடி தான் போட்டுக்கிட்டு சுற்றுவீங்க போல இருக்கு.
என்னடியம்மா பண்ணுறது, பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை உங்களை.